இருக்கு. ம், முடிச்சிருவேன், வேற மாதிரி பார்ப்பேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன், ஆஹ் என்ன?
ஹலோ மக்களே வணக்கம். நேத்திக்கு நைட்டு மிட் நைட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மணி ரெண்டே கால் மணி இருக்கும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா, பிரஜன் ரொம்ப ஓவராவே பயங்கரமா நடந்துட்டாப்ல. சாண்ட்ரா அத விட பயங்கரமா நடந்துட்டாங்க. சாண்ட்ரா வந்து விக்ரம கூட்டிட்டு போயிட்டு, "என்ன ரொம்ப பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கீங்க? வாங்க இங்க வாங்க. அ என்ன பண்ணணும் இப்ப நான் உங்களுக்கு?" அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, "நீங்க இப்ப ஜெயிலுக்கு போணும்" அப்படின்னு சொல்றாங்க. "இங்க வாங்க வரேன். ஜெயிலுக்கு வரேன் வாங்க" அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா அங்க வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அ இவங்க திவ்யா உட்காண்ட்ருக்காங்க. திவ்யா திவ்யான்னு கூப்பிட சொல்றாங்க. கூப்பிட்டாங்க. வினோத் விக்ரம் வந்து கூப்பிட்டாப்ல. கூப்பிட்டப்ப திவ்யா வந்து குரல் கொடுக்கல. குரல் கொடுக்கலங்க நான் என்ன பண்றது? குரல் கொடுக்கும்போது வரும்போது நான் கொண்டு போய் ஜெயில்ல விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. ஆனா திருப்பி கூப்பிடுங்க. வரலல்ல போய் கழுத்த புடிச்சு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சாண்ட்ரா. ரொம்ப அராஜகமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் சாண்ட்ராட்ட அவரு சொல்றாரு, விக்ரம் சொல்றாரு, நான் எப்படிங்க போய் கழுத்த புடிச்சு கூட்டிட்டு வர்றது? அவங்க வந்தாங்கன்னா நான் கூட்டிட்டு போய் விடுவேன். இதுதான் என் வேலை அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. போங்க வர முடியாதுல்ல போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க வந்தா நான் கூட்டிட்டு போய் விடுவேன்.
கிளம்பு, இது இப்படி வந்து இப்படி மூஞ்சி முன்னாடி வந்து.
இதுக்கு முன்னாடியே பிரஜன் என்ன பண்ணாப்ல, விக்ரம் கிட்ட, வாங்க இப்பயே நான் வந்து இந்த கேட்ட தொறந்து விட சொல்றேன். நீங்க வீட்டுக்கு போய் உங்க ஒய்ஃப வேணுமா கூட்டிட்டு வாங்க. அவங்க ஒய்ஃப கூட்டிட்டு வந்து நீங்க கம்ஃபர்டபுளா விளையாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. அதுக்கு விக்ரம் ஏதாவது ஓகே ஓப்பன் பண்ணி விட சொல்லுங்க. போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. அது ஓகே. ஆனா வந்து விக்ரம் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் இதா தான் எடுத்துட்டு இருக்காப்ல. ஆனா பிரஜனும், சாண்ட்ராவும் பயங்கரமான ஒரு கன்டென்ட் கிரியேட் பண்ண பயங்கரமா விளையாண்டுட்டு இருக்காங்க. அது ஒரு மாரி போகுது விளையாட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாரி ரொம்ப பார்க்கறதுக்கே அருவருப்பா கொண்டு போற மாரி இருக்கு. அ இதுங்களோட சேர்ந்து திவ்யாவும் சேர்ந்து, பார்வதியும் சேர்ந்து பண்றாங்க. அதுதான் ரொம்ப கொடுமையா இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து யார கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னாக்க, விக்ரம தான் கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விக்ரம் வந்து வெளியில வந்து எஃப்ஜே கிட்டயும், வியானா கிட்டயும் சொல்லி சொல்லிட்டு இருக்காப்ல. இவங்க இது மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, வியானா என்ன பண்ணாங்க, நான் உள்ள போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்து அங்க பேசிட்டு இருக்கும்போது, அக்கா நீங்க என்னக்கா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்ப போகணும்னு சொல்லியிருக்காப்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ரொம்ப பொறுமையா கேட்குறாங்க.
அவங்கள்ட்ட
கேட்கும்போது இதுல வந்து அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? பால் மேட்டர் மட்டும் தான் உனக்கு தெரியுமா? மத்ததெல்லாம் எதுவுமே தெரியாதா? விக்ரம் வந்து எப்படி பேசுறாப்ல என்னன்னு தெரியாதா உனக்கு? அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஏ அதுல இடையில வந்து பிரஜன் பூந்துட்டாப்ல. பிரஜன் பூந்து இப்படிதான் நடக்கும், இப்படிதான் பண்ணுவேன், இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த பொண்ணை வந்து ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி எகிறிட்டு வந்து பேசுறாப்ல. செஞ்சிருவேன், அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசும்போது இந்த பொண்ணு ரொம்ப பயந்து போய் வீடியோவில் வந்து இங்கே கேமரா முன்னாடி வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இன்செக்யூராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாவே சாண்ட்ராவும் பிரஜனும் சேர்ந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து விஜய் சேதுபதி கண்டிப்பா கேட்கணும். கண்டிக்கத்தக்க விஷயங்கள் அதெல்லாம் கண்டிப்பா கண்டிக்கணும். இது மாதிரி பேசக்கூடாது. ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்தாக்க இப்படியா நடந்துப்பாங்க? ஒரு தப்புன்னா அது தப்பு தானே அது. அதை ஏன் கேட்க மாட்டேன்றாங்க? ஜெயிலில் அடைக்கணும்னு சொல்லி சொன்னது பிக் பாஸ். அதை யார் பார்க்கணும்னு சொன்ன சொன்னது விக்ரம பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விக்ரம் தன்னோட வேலையை தான் பார்க்குறாப்புல. பிரஜனும் சாண்ட்ரா திவ்யா மூணு பேருமே வந்து சொன்னதை எதுவுமே கேட்க மாட்டாங்க. இதுக்கு இடையில வந்து கொம்பு சீவி விடுறது வந்து பார்வதி. இவங்க பார்வதி ஏன் இடையில இடையில வந்துட்டு அவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டு, அவங்கெல்லாம் அவங்களுக்கு தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே சப்போர்ட் வாங்க. இந்த விஷ பாட்டிலும் இதுவும் சேர்ந்து ஜால்ரா அடிச்சுட்டே இருக்குது. அதுக்கு ரொம்ப ஓரமாக இந்த பொண்ணு முடியலன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி ஃபுல்லாக பதிவு பண்ணுது. என்னால் இது வந்து இன்செக்யூராக இருக்குது இங்கே இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்க்கு அது தெரிவிக்குது. பார்ப்போம் இன்னைக்கு எபிசோடில் விஜய் சேதுபதி இதை பற்றி ஏதாவது பேசுகிறாப்லையா, இல்லை பிரஜன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பிரஜனுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு போகிறாப்லையா இந்த விஜய் சேதுபதி அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் நம்ம. ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.